இங்கே போராடி கொண்டிருந்த பெருமகன் என்னுடைய வகுப்பு தோழன்தான் முத்துராமன் அவரை அழைத்து கொண்டு வந்து இந்த போராட்டத்திற்கு தலைமையேற்க வைப்போம் என்று அழைத்து கொண்டு வந்து அன்றைய இளம் வயதில் ஆகச்சிறந்த கல்வியாளராக ஆங்கிலத்திலும் தமிழிலும் ஆகப்பெறும் புலமை பெற்ற பெருமகன் எங்களுடைய தாத்தா தெய்வ திருமகனார் இந்த போராட்டத்திற்கு தலைமையேற்று காலை மாலை இருவேளையும் காவல் நிலையத்தில் போய் கைரேகை வைப்பதற்கு பதிலாக அந்த கட்டை விரலை நீங்கள் வெட்டி எரியலாம் என்று வீர முழக்கமிட்டதை ஏற்று பல நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் தங்கள் கட்டை விரல்களை வெட்டி எரிந்தது வரலர் அப்படி அந்த வீர போர் விருந்த மரவர் கூட்டத்தில் மாயக்கா என்ற மான மரத்தை அவளும் போரிட்டு மாண்டாள் என்பது நாங்கள் கூட எங்களுடைய தாத்தா மூக்கையத்தவர் நூற்றாண்டு விழாவிலே பேரறிப்பு செய்தோம் தமிழ் தேசிய பேரரசு தமிழர் அரசு அமைகிற போது நாங்கள் எங்கள் பாட்டியார் மாயக்கா பேரிலே மகளிர் கல்லூரியை நாங்கள் இந்த மண்ணிலே தொடங்குவோம் என்று அறிவித்தோம் இன்று வரை எங்களுக்கு உரிய போற்றத்தக்க வழிபடத்தக்க வழியும் இல்லை வாய்ப்பும் இல்லாமல் இருக்கிறது நாங்களே அந்த மண்டபம் கட்டிக்கொண்டு நாங்களே அதுக்கு பாதை போட்டுக்கொண்டு ஏனென்றால் இந்த கூட்டத்திற்கு இங்கே வந்து வழிபடுபவர்களுக்கு வாக்கு இல்லை என்று அதிகாரத்தில் இருப்பவர்கள் அரசியல் செய்வ நினைக்கிறேன் ஊழித்தேவன் புறக்கணிக்கப்பட்டான் வீர பெரும்பாட்டியார் நாச்சியார் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார் மரவர்கள் எங்க பாட்டன்கள் மருது பாண்டியர்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார்கள் காரணம் ஒற்றை பெரும் அடையாளமாக இருக்கிற எங்கள் தாத்தா தெய்வ திருமகனார் முத்துராமலிங்கத்தார் அவர்கள் நினைவிடத்திலே மாலை வைத்து வணக்கம் செலுத்தி விட்டால் இந்த மூன்று பெரும் கூட்டம் கல்லர் மரவர் அகமுடையர் என்று முக்குளத்தோர் என்று போற்றுகிற தேவரின மக்கள் தேவர் பெருங்குடி மக்கள் தங்களுக்கு வாக்கு செலுத்தி விடுவார்கள் என்று இந்த அரசியல் அதிகாரங்கள் எண்ணுவதாலேயே நம்புவதாலேயே நிராகரிக்கிறார்கள் வருவரும் காலங்களில் எழுச்சி மிக்க இளைய தமிழகம் தமிழ் இளம் தலைமுறையினர் எழுந்து வருகிறார்கள் எங்கள் இன வரலாற்றை மீட்டு உருவாக்கம் செய்ய மீளெழுச்சி கொள் வைப்பதற்காக பெரும் புரட்சிகர ஒரு அரசியலை முன்னெடுத்து வருகிறார்கள் நிலை மாறும் நீங்கள் அடுத்தடுத்த ஆண்டு தேர்தல் நெருங்கும்போது இன்னும் பெரிய அளவில் இதெல்லாம் கவனம் பெறும் நீங்கள் அதை பார்க்கத்தான் போகிறீர்கள் ஒரு காலம் வரும் எங்களுடைய வரலாற்றை நாங்களே எழுதுவோம் என்கிற உறுதியை இந்த நாளில் ஏற்கிறோம் வீர போர் புரிந்து மாண்ட எங்கள் முன்னவர்களுக்கு பெருமிதத்தோடும் திமிரோடும் எங்கள் வீர வணக்கத்தை நாங்கள் செலுத்துகிறோம் எங்கள் அண்ணன் சொல்றாங்க முருகன்ஜி அவர்கள் பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தில் இந்த கடந்த வாரத்தில் எண்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வந்து ஜாலியன் பாலா படுகொலைக்கு மன்னிப்பு கேட்கணும் என்று அது படுகொலை இல்லை அவர் சித்தமிட்டான படுகொலைங்கிறது எங்களுக்கு நிகழ்ந்தது தான் நாங்கள் தான் போரிட்டு மாண்டோம் மரணத்தை எதிர்நோக்கி களத்திலே பாய்ந்து மாண்டவர்கள் நாங்கள் தான் அப்போ எங்கள் கொடுஞ்செயலுக்கு எவ்வளவு மன்னிப்பு ஏன்னா எங்களை பற்றி பேசுறதுக்கு நாடாளுமன்றத்தில் ஒரு நாக்கும் இல்லை இங்கிலாந்து பாராளுமன்றத்தில் அவர் பேசுறான் அதெல்லாம் நான் எங்கள் அண்ணனுக்கு உறுதி சொல்கிறேன் நமக்கு ஒரு காலம் வருது அது அன்னைக்கு நம்ம பார்த்துக்கலாம் வேறு ஏதாவது கேள்வி இருக்கா அதான் கச்சத்தீவு கச்சத்தீவை பேசி ஆகணும் ஏன்னா எங்களுடைய தாத்தா முக்கவருடைய நினைவை நாங்கள் போற்றி கொண்டிருக்கிறோம் அவருடைய பிறந்த நாள் கடந்து சென்றிருக்கிறோம் இங்கே அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் என் இன சொந்தங்கள் என்னினும் இல்லை என் தம்பி தங்கிகள் இந்த செய்தி இந்த நிகழ்வை ஆழ்ந்து கவனிக்கணும் அவங்க சொல்கிற காரணம் கச்சை தீவை கொடுத்ததுக்கு அது எதுக்கு அதில் என்ன இருக்குது ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லைங்கிறார் இவருடைய ஆழ்ந்த அறிவை இதை பாருங்கள் ஒரு தீவு தீவுக்கு நடுவில் இருக்கிற ஒரு ஒரு இடத்துல தீவில் கடலுக்கு நடுவில் இருக்கிற ஒரு தீவில் ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லைங்கிறாங்க தோன்றுனா தண்ணி வரப்போகுது தண்ணிக்கு நடுவில் தான் அந்த நிலமே இருக்குது அது ஒரு காரணம் வேற ஏதாவது ஒரு காரணம் சொன்னால் கூட சீர்த்திட்டா போகலாம் இப்படி ஒரு காரணத்தை சொன்னா தலையில் அடித்து அழுகிற தவிர வேற என்ன இருக்குது நீங்களெல்லாம் தலைமையேற்று இந்த நாட்டை குறிப்பா அது எங்கள் அண்ணன் செல்வ பிறந்தகை மாதிரி ஆட்கள்லாம் சொல்லுவதுதான் ரொம்ப வேடிக்கை நால் பக்கமும் கடல் சூழ்ந்து இருக்கிற ஒரு நிலத்துக்குள்ள தோண்டுனா அப்படிங்கிறங்க ஒரு காய்கிட்ட அப்படி தோண்டினாலே தண்ணி வந்துடும் அதுல தண்ணி இல்லை அதனால கொடுத்தாங்கிறீங்க தண்ணி இல்லைங்கிறதான் காரணமா சரி தார் பாலைவனம் அந்த ராஜஸ்தான்ல இருக்க பாலைவனத்தை எல்லாம் கேட்டா தண்ணி இல்லைன்னு கொடுத்துருவீங்களா இது என்ன ஒரு காரணம் பாருங்க இதெல்லாம் வந்து கொடுத்து எவ்வளவு காலம் ஆயிடுச்சு நீங்க பாருங்க இப்ப வந்து கச்சத்தீவை மீட்க நாங்க போராடுவோம் நாலு கட்சிகளும் நாடகம் போடுது எங்க ஊர்ல திருவிழா வரும்போது மாரியம்மன் திருவிழா ஐயனார் திருவிழா கற்பனை திருவிழா வந்து நாடகம் போடுவோம் இந்த மாதிரி தேர்தல் திருவிழா வர்றதுனால இந்த கட்சத்தீவு மீட்பு நாடகத்தை போடுது நம்ம முந்தா நாள் தான் எடுத்து கொடுத்துருக்காங்க அதனால இன்னைக்கு மீட்க இவங்க தீர்மானம் போடுறாங்க கொடுத்த நாலு பேர் இந்த காங்கிரஸ் கூட இருந்து அது கைகட்டி பதவிக்காக நின்றது இந்த திமுக அது இவ்வளவு காலமாக அதிகாரத்தில் இருந்த இந்த கட்சிகள் பாரதிய ஜனதா அதிமுகவுங்களாம் எதிர்த்து போரிட்டு மீட்காம திருப்பி தேர்தல் வரும்போது அது நாங்கள் போய் ராமேஸ்வரத்தில் தொடர்ச்சியாக மீனவர் படுகொலை செய்யப்படுவது வலை பிரிக்கப்படுவது படகு பறிக்கப்படுவது சிறைபிடிக்கப்படுவதை எதிர்த்து பெரும் போராட்டத்தை இப்போ வந்து தேர்தல் வருது மீனவர் வாக்கு சரி அதெல்லாம் விடுங்க அது அந்த தாத்தா மூக்கேத்தவர் இறது எவ்வளவு நாளாச்சு இன்னும் முந்தா நாள் தான் இறந்து இன்னைக்கு அடக்கம் பண்ண மாதிரி நீங்க மணிமண்டபம் கட்டுவேன்றீங்க நாற்பத்தாறு ஆண்டுகளாக என்ன பண்ணுறீங்க மூன்று முதல்வர்களுக்கு பதவி பிரமாண நிறுத்துவத்தை சட்டப்பேரவையினுடைய தலைவராக இருந்த பெருமகன் எங்கள் தாத்தா கூட தமிழ் மாநிலத்துக்கு தான் ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் தலைவராக இருந்தார் அகில இந்திய பெரிய துணைக்கண்டத்தில் ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் தலைவராக இருந்த பெருந்தகை எங்களுடைய தாத்தா தேவரவர்கள் அவருக்கு என்ன மரியாதை இருக்கு இப்போ வந்து தேர்தல் வரும்போது அந்த இனப்பு சொந்தங்களெல்லாம் நாங்கள் பேரழித்து கொண்டு எழும்போது அந்த வாக்கை குறிவித்து நகருகிற அற்ப நாடகத்தை இந்த திராவிடர்கள் வந்து நிறுத்திக்கணும் எங்களை வந்து என்னவா நீங்க மதிப்பிடுங்க இவ்வளவு காலம் கழிச்சு திடீர்னு கச்சத்தி மேல பாசம் வருது திடீர்னு எங்கள் தாத்தா முக்கிய பாசம் பற்றும் வருது இதெல்லாம் வாக்கு பறிக்கிற அற்ப நாடகம் இதை வந்து தமிழ் சமூகத்தின் இளைய தலைமுறை பிள்ளைகள் என் தம்பி தங்கைகள் கூர்மையாக அதை கவனிச்சு பண்ணணும் மறுபடியும் மறுபடியும் இதுக்கெல்லாம் இந்த நாடகத்தை பார்த்து மயங்கி கைதிட்டு ரயிச்சுட்டு போனோம்னா ரொம்ப கஷ்டம் ரொம்ப கஷ்டம் வேற ஏதாவது கேள்வி லட்சத்தீவை பற்றி லட்சத்தீவு ஆயிரத்தி இந்திரா காந்தி அம்மார்கள் பிரதமராக இருந்தார் அன்றைய இந்த மண்ணில் பிறந்த மூக்கையாத்தவர் பாராளுமன்ற உறுப்பினராக இல்ல ஒரே ஒருத்தர் தான் பேசிய ஒரே மகன் பேசி கச்சை தீவை இலங்கைக்கு கொடுத்தார் இலங்கைக்கு கொடுத்தால் மீனவர்கள் உறுதியாக பாதிக்கப்படுவார்கள் அது மட்டுமல்ல வெளிநாட்டிற்கும் நமக்கும் இந்திய நாட்டிற்கும் அது தொடர்பாக வந்து இந்திய நாட்டுடைய பாதிப்புக்குள்ளாகும் சொல்லி வெளிநடப்பு செய்தவர் அன்றைய தமிழகத்தின் முதல்வர் டாக்டர் கலைஞர் தான் இன்னைக்கு வந்து அவர் ஏன் இத்தனை நேரம் கண்டு இல்லையா அண்ணாதிமுக அந்த கேஸ சுப்ரீம் கோர்ட்ல போட்டு இருக்கு கேஸ் பெண்டிங் இருக்கு இல்ல அந்த வழக்குல ரெண்டு கட்சியுமே காங்கிரஸ் ஆளும் போதும் பாரதிய ஜனதா ஆளும் போது ஒரே பதிலை தான் பதில் மனுவா தாக்கல் செய்து கச்சத்தீவை திருப்பி எடுக்கணுங்கிற பேச்சுக்கு இடம் இல்லை கொடுத்தது கொடுத்தது தான் அன்னைக்கு தாத்தா மூக்க தவிர அவர்கள் என்ன பேசுறாங்கன்னா வடபுலத்துல இமய ஒரு பகுதியில் நீங்கள் எடுத்து அப்படியே நீங்க சீனாவுக்கு உங்கள் அப்பா தாரை வார்த்து கொடுத்துட்டாரு அது ஒரு வரலாற்று மருந்து அதே மாதிரி நீங்க வந்து இந்த கச்சத்தீவை தாரை வார்த்து இலங்கை கொடுப்பதனால இந்த நாட்டு மக்களுக்கு குறிப்பாக தமிழ்நாட்டு மக்களுக்கு மிகப்பெரிய வரலாற்று துரோகத்தை நீங்கள் செய்கிறீங்க அதுக்கு நான் நான் இருக்கிற ராமநாதபுரம் பாராளுமன்றத்தில் நீங்கள் இருக்கிற அந்த பகுதி அது கச்சத்தீவு உங்களுக்கு தெரியும் அது இந்திய நிலப்பரப்பே இல்லை அது எங்கள் தாத்தா சேதுபதி எங்கள் பாட்டன் சேதுபதி மன்னனுடைய சொந்த நிலம் அதை நீங்கள் எடுத்து அதை கொடுத்துட்டீங்க இன்றைக்கி அதுக்கு கார் சொல்கிற காரணம்லாம் ரொம்ப வேடிக்கையாக இருக்குது அன்னைக்கு கச்சத்தீவை எடுத்து கொடுக்கும்போது எதிர்த்து போரிட்ட ஒரே மரபு வீரர் எங்கள் தாத்தா முக்கியத்தவர் அவர்கள் தான் அவருடைய நினைவை ஒட்டி இன்றைக்கி வந்து அவங்க நாங்கள் கச்சத்தீவை மீட்க போராடுவோம்னு தீர்மானம் போட்டிருக்கிறத சரி ஒன்று செய்வோம் மீட்கட்டும் ஒரு பாராட்டு கூட்டம் நம்ம போட்டுருவோம் என்னென்னா போட்டுருவோம் ஏன்னா இந்த மாதிரி தீர்மானத்தை நாங்கள் நிறைய பார்த்துட்டதுனால இது வெற்றி தீர்மானம் இல்லாமல் வெற்றி தீர்மானமாக அமைந்தால் பாராட்டுவோம் வேற கேள்வி தம்பி மத்திய அரசு

மீனவ மக்களினுடைய வாழ்வுரிமையை பாதுகாக்கணும்னா இவங்க இங்க பாருங்க வாஜ்பாய் காலத்தில் இருக்கிற ஐ கே குஜரால் தேவேகௌடா எல்லார் காலத்திலேயும் எல்லார் ஆட்சி காலங்களையும் இவங்க இருந்திருக்கிறாங்க மன்மோகன் சிங் அவங்க ஒன்பதரை ஆண்டு காலங்கள் இருந்திருக்காங்க தொடர்ச்சியா கடைசி ஆறு மாதங்கள்ல தான் வெளியில வந்தாங்க அமைச்சர் பதவியில தான் சொல்றேன் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி அழுத்தம் கொடுத்து கச்சத்தீவே மீட்டிருக்கலாம்

அது உங்களுக்கு தெரியதே பாரதிய ஜனதா அதனுடைய அரசியல் வந்து இஸ்லாமிய மக்களுக்கு எதிரான நிலைப்பாடை எடுப்பதா இந்துக்களுடைய வாக்கை தன் பக்கம் குவிக்க முடியுங்கிறது அதனுடைய அரசியல் அதனால தேர்தல் வரும்போது அதை எடுக்கணும் நாட்டில் எவ்வளவு சிக்கல்கள் பிரச்சனை இருக்குது அதில் வக்ஃபு வாரிய நிலத்தில் என்ன அதில் என்ன பிரச்சனை இருக்குது அது போய் நீங்க

ஜாகிருஷன் மரணம் எதனால நடந்தது பக்வாரி இடத்தை எடுக்காதீங்க தான் நீங்க இங்க எப்படி வழக்கொள்ளைக்கு எதிராக போராடின ஜாபிர் அலி கொல்லப்படுறார் வக்வாரி இடத்தை எடுக்காதுங்கிற ஜகைருஷன் கொல்லப்படுறார் அப்புறம் தீர்மானம் போட்டு என்ன போகுது இதெல்லாம் தேவையற்றது இது நாட்டுக்கும் மக்களுக்குமான அத்தியாவசிய பிரச்சனையில் அது இல்லை முதல்ல அதை நீங்க கவனிக்கணும் அதை விட்டுட்டு சும்மா போய் தேர்தல் நேரத்தில் நீங்க இந்த இஸ்லாமிய மக்களின் மீது வெறுப்பு உமிழ்வது அந்த வாக்கை ஒரு தரப்பினர் வாக்கை குவிக்கிறதுக்கு போராடுவது இதெல்லாம் ஒன்றுபட்டு இருக்கிற நாட்டினுடைய ஒருமைப்பாடு இறையாண்மை சிதைக்க வழிவகுக்குமே ஒழிய ஒற்றுமைக்கு ஒருபோதும் அது வந்து ஒன்று நாட்டுக்கு கரெக்டாக வேற ஏதாவது அவ்வளவுதானே